அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு ஆக்சுவலாக ஜென்மத்தில் ராகு இருக்குது, ரெண்டில் வந்து சனி பகவான் இருக்கார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். அதனால வந்து உங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஒரு நாலஞ்சு மாசமா இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாமே தீரும். அது குடும்ப ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீரும். குடும்பத்தில் வந்து மீண்டும் வந்து சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் நிலவும். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு குரு பார்வை இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அந்த குரு வந்து வக்ரமாக இருக்கிறதுனால குரு பார்வையினால இருக்க ஏற்படக்கூடிய பலன்களும் ஏற்படாது. அதனால் மனசு வந்து ஒரு நிலை இல்லாமல் குழப்பத்திலே இருக்கும். இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூணு நாளும் உங்களுக்கு வந்து நல்ல எல்லா தடைகளையும் தாண்டி வெற்றி அடையக்கூடிய நாட்களாக இருக்குது இந்த மூணு நாளும். அதுவும் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படலாம். வியாபாரத்தில் இருந்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். இந்த மாதிரி வந்து முன்னேற்றமான ஒரு காலமாக இருக்குது திங்கள், செவ்வாய், புதன். வியாழன் வெள்ளியில வேலையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம். வியாழன் வெள்ளியில வந்து வேலையில மாற்றங்கள் ஏற்படலாம். அது மாதிரி வேலையில தடைகள் இருக்கலாம். கூட வேலை பார்க்குறவங்களோட பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் வியாழன் வெள்ளியில நடக்கலாம். சனி ஞாயிறு எகைன் உங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கும். நீங்கள் வந்து வெளியில போகிறதுக்கோ இல்லை வந்து பொருளாதார ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த காசு கிடைக்கிறதுக்கோ சனி ஞாயிறுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொதுவாக இந்த வாரத்தில் பார்த்தோம்னா திங்கள், செவ்வாய், புதன் நல்லா இருக்கு. வியாழன் வெள்ளி அந்தளவு சரியா இல்லை. சனி ஞாயிறு நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த வாரத்தை நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் கும்பராசின்றதுனால பொதுவாக ஆஞ்சநேயரை இப்போ வேண்டிக்கிறது உங்களுக்கு எல்லா காரியங்களையும் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். மனசில் இனம் புரியாத பயம் இருக்கிறதும் நீங்கும். நன்றி.